IPL match நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். அதுலேயும் குறிப்பாக நம்ம தலை தோனின்னு சொன்னால் சும்மா பட்டை கிளப்புற அளவுக்கு அப்படியே விசில் போட்டு நெருப்பாக தெறிக்க விடுவாங்க நம்ம ரசிகர்கள்லாம். அந்த வகையில் கிரிக்கெட் மேட்சுக்கு நடக்கும்பொழுது உள்ளே வந்து ஒரு க்ரௌட் இருக்கும். கிரிக்கெட் மேட்சுக்கு வந்து கிரவுண்டுக்கு வெளியே வந்து ஒரு டிக்கெட் கிடைக்காம பிளாக்ல ஏதாவது டிக்கெட் கிடைக்குமான்னு சொல்லி பார்த்துட்டு ரசிகர்கள்லாம் வந்து ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் சேம் டைம் வந்து யாராவது நம்ம நேரில் பாத்திர மாட்டோமா மேட்ச் முடிஞ்சு வெளியே வரும்போது அப்படின்னு சொல்கிற மாதிரி ரசிகர்கள்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் நேற்று மேட்ச் முடிஞ்சு போகும்பொழுது Ms dhoni பஸ்ஸில் உட்காந்துருக்காரு. ஸோ பனியன் போட்டு உட்காந்துருக்கும்பொழுது ரசிகர்கள்லாம் வந்து பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ ரசிகர்கள் பார்த்தா வந்து தோனி என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு விசில் அடிக்கிறாரு. அந்த வீடியோ தான் இப்போ வந்து சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் பல லட்சம் பேர் வந்து அந்த வீடியோ பார்த்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோ நீங்களும் பாருங்க.
தல ஒரு விசில் விசில் போடு, விசில் போடு தல.
இந்த வீடியோவில் நம்ம தலை தோனி மேட்ச் முடிஞ்சு போயிட்டு இருக்கும்பொழுது பஸ்ல உட்காந்துருக்காரு. ஸோ ரசிகர்கள்லாம் வந்து கத்துறதை பார்த்துட்டு விசில் போடுறாரு. இதை வந்துட்டு அங்கிருந்து ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் போட்டிருக்காரு. பல லட்சம் பேரால பார்க்கப்பட்ட அந்த வீடியோவை நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. இதே போல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோக்கள்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டன்டாக பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்க மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். So thank you for வாட்சிங்.